நாங்கள் எதையுமே அப்பா கிட்ட வருத்தி போராடி ரெட்டு உடுத்தி சாம்பல்ல அதெல்லாம் அப்போ ரெட்டை கலந்தாச்சு, சாம்பலெல்லாம் நீக்கியாச்சு, புதிய உடன்படிக்கையை ஸ்தாபிச்சாச்சு. அவர் சிலுவையில் நம்முடைய பாடுகள், துக்கங்கள், ஆமாம், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு அக்கிரமத்துக்காக நம்ம போய் ரெட்டு உடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நான் பாடுகளுக்காக, நான் என்னது சொல்றது, மீறுதலுக்காக நம்ம போய் அவர் சமூகத்தில் மண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒருத்தர் அதுக்கெல்லாம் கிரயத்தை கொடுத்து அதுலேருந்து நம்மளை விடுவிச்சிட்டார். இன்னைக்கு அப்பா பிள்ளை உறவு தான் இங்கே ரொம்ப முக்கியம். கீழ்ப்படிதல் தான் ரொம்ப முக்கியம். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு சொல் பேச்சு கேட்டு வாழ்ந்துட்டாலே போதும், வாழ்க்கை நல்லா இருக்கும். புரிஞ்சுதுங்களா? தேவனுடைய வசனத்துக்கும் வார்த்தைக்கும் கீழ்ப்படியாமல் எத்தனை நாள் முழங்காலில் ஜோமன் என்றாலும், எத்தனை நாள் உபாசம் போட்டாலும் ஒரு இம்மி கூட நகராது. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் தான் வேதம் சொல்லுது. கொஞ்சம் போல நடக்கும். உங்களுடைய அந்த என்ன சொல்றதுக்கு அதுவும் ஒரு விசுவாசம். அப்படி கிடந்து தேவ சமூகத்தில் கிடக்கிற ஒரு விசுவாசம். சரி பிழைச்சி போட்டோம் அப்படின்னு விடுறது தான். அதனால் தயவு செய்து பிள்ளையா இருந்து உரிமையோட அவரிடத்தில் நன்மைகளை மேன்மைகளை பெற்றுக்கொண்டு, ஆமாம், தேவனுடைய அன்பை புரிஞ்சு நம்ம சுய பலத்தில் இல்லை, அவரே நமக்கு பலமாக இருக்கிறார். நான் தான் சொல்லுவேன், நான் ஜெபம் பண்ணி இதை பெற்றுக்கொண்டேன்னா நான்லாம் அதை ஏற்றுக்க மாட்டேன். அவர் உங்களுக்கு பலத்தை தரலன்னா யார் சார் ஜெபம் பண்ண முடியும்? யாராவது? ஆமாம், அப்படி யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். ஆம், பலவீன காய்ச்சல் நேரத்தில் உங்களால் ஜெபம் பண்ண முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். முடியவே முடியாது. பலத்தை அவர் தரலன்னா ஜெபம் வாயிலேருந்து வராது, முழங்கால் போட முடியாது. ஒரு காய்ச்சலுக்கு தாங்குவீங்களா? ஒரு காய்ச்சலுக்கு தாங்குவீங்களா? யாராவது இருக்கிறீங்களா? அப்பேற்பட்ட பலசாலி யாராவது இருக்கீங்களா? ஒரு காய்ச்சல் வரட்டும், நீங்கள் எந்திரிச்சு ஜெபம் பண்ணிடுங்க, முழங்கால நின்றுங்க, நான் பார்த்துட்றேன். ஒரு காய்ச்சல் வந்தால் சில நேரம் பார்த்துருக்கீங்களா, அவ்வளோதான் செத்தே போயிடும் அப்படின்னு தோணும். பார்த்துருக்கீங்களா? யாரோ அனுபவிச்சிருக்கிறேன். ஒரு சின்ன காய்ச்சல் வரும், அந்த பலவீனம் பாருங்க, ஏன் அவ்வளோதானா, நம்ம சரீரத்தில் கொஞ்சம் கூட பலன் இருக்காது, செத்துருவோம் தான் நினைப்பேன் சார். ஆமாம், அதான் நான் சொல்கிறேன், இந்த பெருமையில் வாழவே கூடாது. நான் என் ஜெபம், என் உபவாசம், என் அர்ப்பணிப்பு அதான் இல்லை இல்லை, அப்பாவுடைய பிள்ளையா நீங்கள் ஜெபத்தில் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்கிறீர்கள். ஆனால் பெருமையோட நின்று நான் அப்படியாக்கும் இப்படியாக்கணும், உங்கள் சுய ஒழுக்கத்தை வந்து இங்கே நின்று அவர்கிட்ட நின்று பேசிகிட்டு இருந்தீங்கன்னா, ஆ அவர் பார்க்காததா அவருக்கு நம்முடைய இருதயம் பூரா தெரியும். சரிங்களா? இங்கே சுய ஒழுக்கத்துக்கு வேலையே இல்லை. அதான் பவுல் சொன்னார், சுய சக்தி எங்களுடைய எனது சுய கிரியைனால் அல்ல, நற்கிரியை. நற்கிரியை வேற, சுய கிரியை வேற. சுய கிரியையினால நம்ம ரட்சிக்கப்படலை.
புரியுதுங்களா? ஆமா, அவருடைய கிருபையினால ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்டவன் நற்கிரியை செய்யறது தான் நல்லது. ஓகே, அதனால எனக்கு அன்பானவர்களே, இதுக்கு பேர் தான் கிருபை. இதை தான் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பா பிரசங்கம் பண்றதுனால இன்னைக்கு கிருபைனாலே அலர்ஜி ஆயிருது. இன்னைக்கு புதிய உடன்படிக்கைனாலே அப்படியே மக்கள் அப்படியே அத்தாடி, ஆமா, பெந்தகோஸ்னா எப்படி அலறாங்களோ அப்படி புதிய உடன்படிக்கைன்னா கிரேஸ், கிரேஸ்ன்னா மோ முடிஞ்சு போச்சு. கிரேஸ்னாலே பிடிக்க மாட்டேங்குது, குமட்டிக்கிட்டு வருது. சரிங்களா? சரி, கர்த்தர் இதுல இருந்தெல்லாம் நம்மளை தூக்கி எடுத்திருக்கிறார். நம்ம அறிஞ்ச இந்த சத்தியத்தை உலகம் முழுவதும் பரப்பதான் நம்மளையே தெரிந்தெடுத்திருக்கிறார். ஓகே.